Hello friends, welcome back to my channel. Friends எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் ரொம்ப நல்லா இருக்கேன். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நிறைய சப்ஸ்கிரைபர்ஸ் வாட்ஸ்அப்பில் கேட்குற டவுட்ஸை நம்ம இந்த வீடியோவில் கிளியர் பண்ணிடலாமா? ஸோ நிறைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் வியூவர்ஸ்க்கு நான் ஒரு twelve varieties flower seeds வச்சுருக்கேன் இல்லையா, அதை நான் வந்து சேல் பண்ணிக்கிட்டு இருக்கேன். நிறைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் வியூவர்ஸ் வாங்கிக்கிட்டு இருக்காங்க. ஸோ நிறைய பேர் வாங்கி முளைச்சி வளருதுன்னு சொல்கிறாங்க. அதோட பூ செடி எல்லாமே ஃபோட்டோ எடுத்து அனுப்புகிறாங்க. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. சிலர் வந்து சிலர் டவுட் கேட்குறாங்க. அந்த டவுட் எல்லாமே இந்த வீடியோவில் பார்க்கலாம். சிலர் முளைச்சி வளர்கிற சீட்ஸ் வந்து செடிகள் வந்து காய்ஞ்சி போகுதுன்னு சொல்கிறாங்க. சிலர் வந்து மண்கலவை கேட்குறாங்க. இந்த மாதிரியான சில டவுட் எல்லாம் நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறேன். ஸோ வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். ஃபர்ஸ்ட்டு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஹெல்த்தியான சீட்ஸை நம்ம பார்த்து ஜ வாங்கணும். ஸோ என்னோட சப்ஸ்கிரைபர்ஸ்க்கு நான் எப்போவுமே ஹெல்த்தியாக நல்லா ஜெர்மினேட் ஆகக்கூடிய சீட்ஸாக தான் நான் கொடுக்குறேன். எப்போவுமே நான் செடிகள்லேருந்து கலெக்ட் பண்ணும்போது சீட்ஸை நல்லா மெச்சூரான காய்ஞ்சி போன பூக்கள்லேருந்து தான் சீட்ஸை கலெக்ட் பண்ணி நான் வந்து கொடுக்குறேன். ஏன்னா வந்து நம்ம வந்து பூவோட விதைகளில் வந்து கலெக்ட் பண்ணும்போது நல்லா மெச்சூரான காய்ஞ்சி போன பூச்செடியிலேருந்து விதைகளை பூக்கள்லேருந்து விதைகள் எடுக்கும்போது நல்லா மெச்சூராக இருக்கும். செடிகள் சீக்கிரமாக முளைச்சி வளர ஆரம்பிக்கும். விதைகள் போட்டு மூணாவது நாள் நமக்கு நல்லா முளைச்சி வளர ஆரம்பிச்சிடும் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ அதனால் நம்ம வந்து வெயில் காலமாக இருக்கிறதுனால நம்ம வந்து மாடியில் தொட்டியில் வளர்க்குறோம் அப்படின்னா மாடியில் உள்ள தொட்டியில் நம்ம வந்து மண்கலவையை ரெடி பண்ணணும் இல்லையா? ஸோ அதற்கான மண்கலவை நிறைய பேர் கேட்குறாங்க. மண்கலவை என்னன்னு பார்த்தீங்கன்னா, பாதி அளவு தோட்ட மண்ணோட பாதி அளவு கோகோபீட் சேர்த்துக்கோங்க. ஏன்னா இது வெயில் காலமாக இருக்கிறதுனால மண்ணில் எப்பவும் ஈரத்தன்மை இருக்கும்போது தான் சின்ன சின்ன செடிகளும் நல்லா ஹெல்த்தியாக வளர ஆரம்பிக்கும். ஸோ அதனால் பாதி அளவு தோட்ட மண், பாதி அளவு கோகோபீட் சேர்த்து கொஞ்சமாக உரம் சேர்த்துக்கோங்க. உரம் சாண எருவோ மண்புழு உரமோ சேர்த்து மண்கலவை ரெடி பண்ணி நம்ம வந்து செடிகள் விதைகள் போட்டு வளர்க்க ஆரம்பிக்கலாம். அதுவும் மாடியில் நீங்கள் வளர்க்குறீங்க அப்படின்னா பெரிய செடிகளுக்கு இடையில அந்த சின்ன தொட்டியை நீங்கள் விதைகள் போட்டு வளர்க்குற தொட்டியை வச்சு விட்டுடுங்க. அப்போ தான் அந்த பெரிய செடியோட நிழலில் இந்த செடிகள் ஹெல்த்தியாக வளர ஆரம்பிக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இதே தான் நம்ம கிரவுண்டில் வளர்க்கும் போதும் விதைகள் போட்டு வளர்க்கும் போதும் பெரிய செடிகளுக்கு இடையில விதைகள் போட்டு வளர்க்கும் போது செடிகள் நல்லா ஹெல்த்தியாக வளர ஆரம்பிக்கும். வெயிலோட தாக்கத்துலேருந்தும் தப்பிச்சு நமக்கு வந்து பெரிய செடியாக வளர ஆரம்பிக்கும். அடுத்து நம்ம வந்து நாற்றுக்கள் எடுத்து மாற்றி நடுறதை பார்க்கலாம். ஸோ இந்த மாதிரி நம்ம விதைகள் மொத்தமாக போட்டு விட்டுடுவோம். மொத்தமாக வளர்ந்து நிற்கும் ஃப்ரெண்ட்ஸ் செடிகள் எல்லாமே. ஸோ செடிகளுக்கு நம்ம ரொம்ப மொத்தமாக வளரும்போது சத்து குறைவுனால ஒரு சில செடிகள் வா காய்ஞ்சு போக வாய்ப்பு இருக்குது. ஸோ அதனால் நம்ம என்ன பண்ணணும்னா, அந்த நாற்றுக்களை வந்து நம்ம மாற்றி நடும்போது அது ஒரு ஒரு வாரத்துக்கு அல்லது அஞ்சு நாள் வரைக்கும் ஷேடில் இருக்கிற மாதிரி பார்த்துக்கணும். அதுக்கப்புறமா கொஞ்சம் பெரிய செடிகள் ஆனதுக்கப்புறமா நம்ம வந்து ஃபுல் சன்லைட்டுக்கு செடிகளை மாற்றி நடலாம். அது பெரிய செடிகளாக ஆயிடுச்சுன்னா நமக்கு வந்து சன்லைட்டில் நம்ம வந்து அது வளர்க்க ஆரம்பிச்சிடலாம். அடுத்து வந்து தண்ணீர் விடுற முறையை பற்றி பார்க்கலாம். சின்ன சின்ன செடிகளுக்கு தண்ணீர் விடும்போது அப்படியே கப்போடு நம்ம ஊற்றி விடும்போது சின்ன சில செடிகள் அப்படியே சாஞ்சு போகும். சில செடிகளோட ஸ்டெம் எல்லாமே ஒடிஞ்சு போயிடும். ஏன்னா ரொம்ப தின்னாக இருக்கிறதுனால. ஸோ அந்த மாதிரி இருக்காமல் நம்ம வந்து ஒரு வாட்டர் ஸ்ப்ரேயர் மூலமாக செடிகளுக்கு தண்ணீர் அப்படியே ஸ்ப்ரிங்கிள் பண்ணி மூட விடும்போது குட்டி குட்டியான செடிகள் வந்து சாய்ஞ்சு போகாமல் நல்லா நமக்கு நல்லா ஹெல்த்தியாக வளர ஆரம்பிக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்து வந்து நம்ம செடிகளுக்கு காலையில் தண்ணீர் விடுறது ரொம்ப நல்லது. ஏன்னா குட்டி குட்டியான செடிகளுக்கு வந்து க மண்ணோட தன்மை நல்லா குளிர்ச்சியாக இருக்கும் காலையில் டைமில். ஈவினிங் டைமில் நான் நம்ம வந்து தண்ணீர் விடும்போது மண்ணில் வந்து வெப்பம் அதிகமாக இருக்கும். ஸோ மண் வந்து நீங்கள் தொட்டு பாருங்கள், சூடாக இருக்கும். ஸோ ஏன்னா பல பகல் ஃபுல்லாகவே வெயில் அடிக்கிறதுனால, அதனால நம்ம வந்து கண்டிப்பாக எனக்கு டைம் இல்லை, ஈவினிங் தான் தண்ணீர் விட முடியும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஒரு சி ஈவினிங் சிக்ஸ் தேர்ட்டிக்கு மேலே நீங்கள் தண்ணீர் விடலாம். மண்ணோட தன்மை வந்து கொஞ்சம் குளிர்ச்சியாக இருக்கும். குளுமையாக இருக்கும்போது நம்ம வந்து தண்ணீர் விடலாம். ஸோ இந்த மாதிரியான முறையை ஃபாலோ பண்ணி செடிகள் வளர்க்கும் போது நம்ம கார்டனில் செடிகள் நல்லா ஹெல்த்தியாகவும் நல்லா ஃப்ரெஷ்ஷாகவும் வளர ஆரம்பிக்கும். ஏன்னா இது வெயில் காலமாக இருக்கிறதுனால நம்ம இந்த மாதிரியான முறையை ஃபாலோ பண்ணணும் ஃப்ரெண்ட்ஸ். சிலர் வந்து வெயிலில் அப்படியே டேரெக்டாகவே வெயில்லையே ச விதைகள் போட்டு வளர்க்கும் போது அதோட சன்லைட்டோட வெப்பம் தாங்காமல் செடிகள் அப்படியே காய்ஞ்சு போயிடுது. ஸோ அதற்கான ரீசன் தான் இதெல்லாமே. நம்ம வந்து இந்த மாதிரி நிழல்லே வச்சு வளர்க்கணும். நாற்றுக்கள் எடுத்து மாற்றினோம் போது வெயிலில் வைக்காமல் கொஞ்சம் நிழலில் வச்சு வளர்க்கும் போது செடிகள் நல்லா ஹெல்த்தியாக வளர ஆரம்பிக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இந்த மாதிரியான முறைகளை ஃபாலோ பண்ணி கண்டிப்பாக நீங்களும் செடிகள் வளர்த்து பாருங்கள். நல்லா ஹெல்த்தியாக இந்த வெயில் காலத்துலேயும் நல்லா ஃப்ரெஷ்ஷாக நம்ம செடிகள் வளர்க்கலாம். ஓகே, உங்களுக்கு வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்து ஒரு நல்ல யூஸ்ஃபுல்லான கார்டன் வீடியோவில் சந்திக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங்.